Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஜான்வரி மந்தோட 2024 வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 2 ருபீஸ் சேலஞ்ச் தான் பண்ண போகிறோம். இதுக்கு முன்ன வந்து நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. பண்ணிகிட்ருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். எல்லாருமே நினைப்பீங்க இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா, 1 ரூபா சேலஞ்சு 2 ரூபா சேலஞ்சு அப்படின்னுட்டு சொல்லுவீங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்து பெரும்பாலும் வந்து இதை ட்ரை பண்ணி பார்த்துருக்க மாட்டாங்க. நான் ட்ரை பண்ணதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இது நான் லாஸ்ட் இயர், அதாவது 2023லேருந்து நான் ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயந்தாங்க. 1 ரூபா 2 ரூபா அப்படின்னு தாங்க நான் சேமிக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு நாளைக்கு 1 ரூபா, 2 நாளைக்கு 2 ரூபா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 2 ரூபா, ரெண்டாவது நாள் 4 ரூபா, மூணாவது நாள் 6 ரூபா, இந்த மாதிரி சின்ன சின்ன சேமிப்பு தான் ஸ்டார்ட் பண்ணேன். சேமிப்பு அப்படின்னாக்கா வந்து பெருசாக தான் சேமிக்கணும் அப்படின்னு கிடையாதுங்க. சின்ன பிள்ளையிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதுக்கு 1 ரூபா 2 ரூபா குழந்தைங்க கையில் வந்து நம்ம கொடுத்து உண்டியலில் போட சொல்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சேமிப்பு பழக்கம் வரணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் நம்ம வந்து அந்த மாதிரி பண்ண சொல்கிறோம். நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எவ்வளவோ ரூபா நம்ம சம்பாதிக்கிறோம், எவ்வளோ வந்து செலவழிக்கிறோம். சேமிப்புன்னு வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஜீரோவாக தான் இருப்போம். எவ்வளோ பேருக்கு இது நடந்திருக்குன்னு தெரியல, நான் உணர்ந்த வரைக்கும் சொல்கிறேன். சரி, இந்த மாதம் விட்டுடலாம், அடுத்த மாதம் சேமிக்கலாம், இந்த மாதம் விட்டுடலாம், நெக்ஸ்ட் மந்தில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய காலங்கள் போனது மட்டும்தான் மிச்சமாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 1 ருப்பி நம்ம 2 ருப்பி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 1 ரூபா 2 ரூபாங்கிறது நம்ம செய்யக்கூடிய செலவுகள்லேருந்தே நம்மளால் ஈஸியாக எடுத்து வைக்க முடியுங்க. சிறு சேமிப்பு தான் இது வந்து பார்த்திங்கனாக்கா. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் வந்து இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா சேமிப்பை தொடங்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் இங்கே வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் 1 ருபி சேலஞ்ச் வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் 2-3 பேர் வந்து பார்த்திங்கன்னா கலாய்க்கிறாங்களா இல்லை வந்து வேணும்னு பேசுகிறாங்களானே தெரியல, எங்களுக்கு வேலையே இல்லை அப்படின்னுட்டு சொல்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல. வேலை இல்லைன்னா கண்டிப்பாக வேறு வேலை தேடுங்க, வேலை கிடைக்கும், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மே ஜூனில் தாங்க வந்து இந்த சேலஞ்செலாம் எனக்கு நானே வச்சுக்கிட்டேன். How to save money, நான் எப்படி சேமிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து இந்த சேலஞ்சை நான் வச்சுக்கிட்டேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேலஞ்ச் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பட்ஜெட் போட ஸ்டார்ட் பண்ணேன். எவ்ரி மந்த் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நானே பட்ஜெட் போட்டுக்கிட்டேன். என்னோடய ஃபேமிலி பட்ஜெட் நான் போட ஆரம்பித்தேன். க்ரோசரிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எதுலெல்லாம் கம்மியாக கிடைக்கும், எப்படி நம்ம வந்து க்ரோசரிஸோட செலவுகள்லாம் கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தாங்க பார்த்தேன். இந்த 1 ரூபா 2 ரூபா சேமிப்பு மூலியமாக நமக்கு இவ்வளோ விஷயங்கள் வந்து சரி பண்ண முடியுமா அப்படிங்கிறது வந்து இதன் மூலியமாக தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வாங்க இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2024 வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி இப்போ சேமிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன்.
நான் சேமிக்கிற பணத்தை என்ன செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய நான் வந்து கடை வச்சுருக்கிறேன் அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து ரொட்டேஷன் அதிகமாக இருக்குங்க. குடுக்கல் வாங்கல்ங்கிறது வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அது மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன அமௌண்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து சிறு சிறு கடன்களை வந்து அடைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நான் இந்த பொருள் வாங்கினேன் அந்த பொருள் வாங்கினேன் அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேங்க. கடன் இல்லாத வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை தான். பொருளுங்கிறது வந்து அப்புறமா நம்ம கூட வாங்கிக்கலாம். கடன் இல்லாமல் நம்ம இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா நிம்மதியான வாழ்க்கையை தரும் அப்படிங்கிறத நான் வந்து உணர்ந்துக்கிட்டேங்க. அது வந்து கடன் இருந்தாக்க எவ்வளோ மன உளைச்சல் இருக்கும் அப்படிங்கிறது வந்து அதாவது அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். இப்போ டே 1 பார்த்திங்கன்னா 2 ரூபா, அதே 2 ரூபா தாங்க வரும். ரெண்டாவது நாள் வந்து நம்ம 4 ரூபா போடும்போது 4 2 4 6 ரூபா வரும். மூணாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா 6 ரூபா போடும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த 2 4 6 அப்படி சேர்த்திங்கன்னா 12 ரூபா வருங்க. அதே போல் தான் நம்ம ஒவ்வொரு நாளும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வரணுங்க. 2 4 6 8 10 2 2 ரூபா வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிட்டே வரணும். ஆட் பண்ணிக்கிட்டே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா 30 தேதி இருக்கா இல்லை 31 தேதி இருக்கா அதுக்கேற்ற மாதிரி தாங்க அந்த அமௌண்ட் நமக்கு சேரும். இது வந்து 56வது நாள் வந்து நான் போட்டிருக்கேன். பாருங்கள், 56 ரூபா வந்திருக்கு. அதுக்கப்புறமா பார்த்துங்க 29, 30, 31 இது வந்து ஜனவரி மாதத்துக்கு தான் போட்டிருக்கேன். அப்போ இதை வந்து நீங்கள் ஆர்டியாக ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா டோட்டலாக வந்து ஒரு மாதத்துக்கு 992 ரூபா வருங்க. இந்த 992 ரூபாயை வந்து நீங்கள் ரவுண்ட் ஆஃப் பண்ணி 1000 ரூபாயாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது ஆர்டியாக போடுறீங்க அப்படின்னாக்கா வருஷத்துக்கு 12,000 ரூபாய் கிடைக்குங்க. இதுக்கு வந்து நீங்கள் என்னென்ன பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க்குக்கு ஏற்ற மாதிரி வட்டி சதவீதம்ங்கிறது மாறுபடும். அந்த மாதிரி மாறும்போது உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து இதில் ஆட் ஆகுங்க. இந்த மாதிரி தாங்க நான் வந்து சேமிக்க ஸ்டார்ட் பண்ணேன். நான் வந்து ஆர்டியாக தான் கன்வெர்ட் பண்ணி நான் போட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபோன்லேயே பார்த்திங்கன்னா நெட் பேங்கிங் ஆப்ஷன்லாம் இருக்குது. நம்ம பேங்க்குக்கு போய் தான் இந்த காசை எடுத்துகிட்டு போய் ஆர்டியாக போடணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. பேங்க்லேயே நம்ம எவ்ரி மந்த் நம்ம போட்டுட்டோம்னா ஆட்டோ டெபிட் ஆகிடுங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி சேமிங்க. நெக்ஸ்ட் இயர் 2024 யார் யாரெல்லாம் இந்த சேலஞ்சில் என் கூட ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.